الحمد لله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا ومولانا محمدا صلى الله عليه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن قرآن الفجر كان مشهودا. وقال النبي صلى الله عليه وسلم: إسباغ الوضوء على المكاره، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கணியத்திற்கும் மரியாதைக்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் ஒரு சிறப்பான இரவை அடைந்து கொண்டதோடு மட்டுமல்லாமல் அந்த இரவிலே அவரவருக்குரிய சக்திக்கு ஏற்ப நல்ல அமல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்மவர்களுக்கு வழங்கினார். அதே நேரத்திலே நாம் செய்த நல்ல அமல்கள் அல்லாஹ்விடத்திலே அங்கீகாரம் பெற்றதா? அமல்கள் செய்வதனுடைய நோக்கமே அதற்கான பலனை அல்லாஹ்விடத்திலே அடைந்து கொள்ள வேண்டும் என்பதுதான். குறிப்பாக அமல்களிலே அதிக கூலியை பெற வேண்டும் என்பது மார்க்கம் காண்பித்து கொடுக்கக்கூடிய ஒரு வழிமுறை. நாம் யாருக்காக வேண்டி அமல் செய்தோம், நம்முடைய அமல்களுடைய தரம் எந்த நிலையிலே இருந்தது, இதையெல்லாம் மார்க்க ரீதியாக ஆய்வு செய்து பார்க்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அமல்கள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் கூட அது அல்லாஹ்விடத்திலே அங்கீகாரம் பெறுவதற்கு மன தூய்மை மிக அவசியம். அதற்கு மார்க்கத்திலே இஹ்லாஸ் என்பதாக சொல்லப்படுவது உண்டு. இரவெல்லாம் வணங்கினோம், யாருக்காக வேண்டி வணங்கினோம்? யாரை திருப்திப்படுத்துவதற்காக வேண்டி வணங்கினோம்? குர்ஆன் ஓதியிருப்போம், திக்ரு செய்திருப்போம், தான தர்மங்களை செய்திருப்போம். இதையெல்லாம் யாருக்காக வேண்டி நாம் செய்தோம் என்பது கவனிக்கப்படும் பொழுதுதான் அந்த அமல்களுடைய அங்கீகாரம் அல்லாஹ்விடத்திலே உண்டு. எவ்வளவு பெரிய அமலாக இருந்தாலும் சரி, அதிலே மன தூய்மை இல்லை என்று சொன்னால் அது நரகத்திற்கு போவதற்கு காரணமாக ஆகிவிடும். நாளை மறுமை நாளிலே அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஒரு மிகப்பெரிய செல்வந்தரை அல்லாஹ் அழைப்பான்.
அந்த செல்வந்தருக்கு இந்த உலகத்திலே கொடுக்கப்பட்ட செல்வங்கள் எல்லாம் அல்லாஹ் ஞாபகப்படுத்துவான். லட்சங்களை அல்லாஹ் கொடுத்திருப்பான், கோடிகளை அல்லாஹ் கொடுத்திருப்பான், அனைத்தையும் அல்லாஹ் ஞாபகப்படுத்துவான். எல்லாம் அந்த மனிதனுக்கு கண் முன்னாடி வந்து நிற்கும். அல்லாஹ் கொடுத்த செல்வங்கள் எல்லாம் வந்து நிற்கும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா கேட்பான், இவ்வளவு செல்வங்களை நான் கொடுத்தேன், இதை கொண்டு உலகத்திலே நீங்கள் என்ன செய்தாய் என்பதாக அல்லாஹ் கேட்பான். அந்த செல்வந்தர் சொல்லி காண்பிப்பாராம், யா அல்லாஹ், உன்னுடைய திருப்பொருத்தத்திற்காக வேண்டி என்னிடத்தில் கொடுக்கப்பட்ட இந்த செல்வங்களை இந்த இந்த நல்ல காரியத்திற்காக வேண்டி நான் செலவு செய்தேன். மஸ்ஜிதுடைய கட்டுமான பணிக்காக வேண்டி கொடுத்தேன், மதரசாவுடைய தேவைக்காக வேண்டி கொடுத்தேன், ஏழை குமர்களுடைய தேவைக்காக வேண்டி கொடுத்தேன், உறவுகளிலே கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார்கள் அவர்களுக்காக வேண்டி நான் செலவு செய்தேன். இதெல்லாம் வெளிரங்கத்தில் உள்ள விஷயம். அதையெல்லாம் அந்த செல்வந்தர் சொல்லி காண்பிப்பார். உள்ளத்திலே என்ன இருக்கிறது அல்லாஹ் மட்டும்தான் அறிய முடியும், மலக்குகள் கூட அறிய முடியாது. மலக்குகள் வெறுமனே அமல்களை மட்டும் எழுதுவார்கள். இவர் 5000 ரூபாய் தர்மம் செய்தார், 20 ரக்காத்து தொழுதார், இத்தனை ஜுசுவுகள் ஓதினார், இவ்வளவு திக்ரு செய்தார். வெளிரங்கத்திலே உள்ளதை மட்டும்தான் மலக்குகளால் அறிய முடியும். அல்லாஹ்விடத்தில் அந்த செல்வந்தர் சொல்வார், இவ்வளவு செல்வங்களை கொடுத்தது உண்மைதான் யா அல்லாஹ், இதை எல்லாம் இந்த நல்ல காரியங்களுக்கு நான் செலவு செய்தேன். அல்லாஹ் சொல்லுவான், செலவு செய்தது உண்மைதான், ஆனால் யாருக்காக வேண்டி செய்தாய்? எனக்காக வேண்டி நீ செய்யவில்லை. யாருக்காக வேண்டி செய்கிறோம் என்பதை அல்லாஹ் அறிவான். மக்கள் வெளிரங்கத்திலே பாராட்டினாலும் சரி, பாராட்டவில்லை என்று சொன்னாலும் சரி, பெருமக்களே, மனிதர்களை திருப்திப்படுத்த வாழ்வோம் என்று சொன்னால் நம்முடைய மறுமை நாசமாகி போய்விடும்.
பாவத்தை செய்தால் நரகத்திற்கு போவது போல நல்ல அமல்களையும் முகஸ்துதிக்காக வேண்டி அடுத்தவர்கள் பாராட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி செய்தால் அதுவும் நரகத்திற்கு போகக்கூடிய பாவகரமான அமல் அது. அல்லாஹ் சொல்வான், நீ தர்மம் செய்து உண்மைதான், ஆனால் எனக்காக வேண்டி நீ செய்யவில்லை. உலகத்திலே உன்னை மக்கள் பார்க்க வேண்டும், இவர் நல்ல கொடையாளி என்பதாக சொல்ல வேண்டும். சொல்லிவிட்டார்கள், உலகத்திலேயே சொல்லிவிட்டார்கள், இவர் தர்ம சிந்தனை உள்ளவர். உள்ளத்திலே அல்லாஹ் என்ற சிந்தனை இல்லாமல் செய்யும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அல்லாஹ் மலக்குமார்களை பார்த்து சொல்வானாம், இந்த மனிதரை தலை குப்புற இழுத்து சென்று நரகத்திலே தூக்கி போடுங்கள் என்பதாக சொல்லுவான். அந்த மனிதர் தர தர என்பதாக இழுத்து செல்லப்பட்டு நரகத்திலே போடப்படுவார் என்ற ஒரு செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். எந்த நல்ல அமலாக இருந்தாலும் சரி, அது அல்லாஹுக்காக வேண்டி செய்ய வேண்டும். மக்கள் நம்மை பார்க்கும் பொழுது தொழுகுவதை அதிகப்படுத்துவது, மக்கள் நம்மை பாராட்டும் பொழுது ஓதுதலை அதிகப்படுத்துவது, திக்ரு செய்வதை அதிகப்படுத்துவது, நல்ல காரியங்களை அதிகப்படுத்துவது, மக்கள் பாராட்டும் பொழுது அதிகப்படுத்துவது, மக்கள் விமர்சிக்கும் பொழுது அதை விட்டும் பின்வாங்குவது இஹ்லாசுக்கு மாற்றமான அடையாளம். அது இன்னொரு மனிதர் இருப்பார், அவரையும் அழைத்து வர சொல்லுவான் அல்லாஹ். இந்த உலகத்தில் அழகான முறையிலே கிராத் ஓதக்கூடிய காரி, திருமறையை அழகான முறையிலே ஓதக்கூடிய ஒரு மனிதர், அவர் அல்லாஹுக்கு முன்பதாக அழைத்து வரப்படுவார். அவருக்கு அல்லாஹ் கொடுத்த நிஅமத்துகள் மறுமை நாளிலே ஞாபகப்படுத்தப்படும். உனக்கு கொடுக்கப்பட்ட குர்ஆன், குரல் வளம் எல்லாம் ஞாபகப்படுத்தப்படும். அந்த மனிதர் சொல்வார், ஆமா யா அல்லாஹ், உனக்காக வேண்டி ஓதினேன். மக்கள் பார்த்தால் அப்படித்தான் சொல்வார்கள், அல்லாஹுக்காக வேண்டி ஓதுகிறார். நாம் உள்ளத்திலே உள்ளதை அறிய முடியாது, அல்லாஹ் நுணுக்கமாக அறியக்கூடியவன். அந்த காரியை பார்த்து அல்லாஹ் சொல்வானா, உன்னை பார்த்து உலகத்திலே மக்கள் எல்லாம் காரி என்பதாக சொல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி ஓதினாய். உலகத்தில் எல்லோரும் சொல்லிவிட்டார்கள், இவர் அழகாக தொலை வைப்பார், அழகாக கிராத் ஓதுவார், இவர் ஒரு சிறந்த ஆலிம் என்பதாக சொல்வார். மக்கள் சொல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி நீ வாழ்ந்தாய், ஒரு நல்ல ஆலிமாக, நீ ஒரு நல்ல காரியாக ஓதி காண்பித்தாய், எனக்காக வேண்டி செய்யவில்லை, இவரை நரகத்துக்கு அழைத்து போங்கள் என்பதாக குப்புற இழுத்து போய் நரகத்திலே போடப்படும் என்பதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். நேற்று இரவு ஒரு புனிதமான இரவு.
அல்லாஹுடைய கிருபையினால் அமல் செய்தோம், யாருக்காக வேண்டி செய்தோம், பரிசோதித்து பார்க்க வேண்டும். சுய பரிசோதனை பெருமக்களே, வாழக்கூடிய ஒவ்வொரு நேரத்திலேயும் ஒரு சின்ன அமல் செய்தாலும் கூட அதை யாருக்காக வேண்டி செய்கிறோம் என்பதுதான் முக்கியம். எவ்வளவு செய்தோம் என்பது முக்கியம் அல்ல. முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அஹ்லிஸ் தீனக யக்ஃபீகல் அமலுல் கலீல். அஹ்லிஸ் தீனக யக்ஃபீகல் அமலுல் கலீல். முஆதே, இஹ்லாஸை உருவாக்கிக் கொள்ளுங்கள், குறைந்த அமல் போதுமானது. இஹ்லாஸாக தொழக்கூடிய 2 ரக்காத் சொர்க்கத்துக்கு அழைத்து போகும். மனிதர்களை திருப்திப்படுத்துவதற்காக வேண்டி தொழக்கூடிய 2000 ரக்காத் நரகத்திற்கு அழைத்து போகும். இதனால் தான் பெரும்பாலும் கூட்ட அமல்களை, நஃபிலான வணக்கங்களை நம்முடைய பெரியார்கள் தவிர்த்து கொள்கிறார்கள். இஹ்லாஸ் வர வேண்டும் என்று சொன்னால் மறைமுகமாக செய்ய வேண்டும். ஏதாவது ஒரு சின்ன வார்த்தை சொன்னாலும் நாம் எல்லாம் மனிதர்கள், இஹ்லாஸை விற்று விடுவோம். அல்லாஹுக்காக வேண்டி என்று செய்யக்கூடிய சிந்தனை யாராவது ஒருத்தர் லேசாக பாராட்டினாலும் போதும், நம்முடைய சிந்தனை மாறிவிடும். பெரிய தியாகம் செய்து கஷ்டப்பட்டு நல்ல அமல்களை செய்திருப்போம், பல வகையான காரியங்களை செய்திருப்போம். யாராவது ஒருத்தர் வந்து சொல்லுவார், அழகாக செய்தீர்களே என்பதாக, அப்படியே அனைத்தும் நாசமாகி போய்விடும். ஏமாந்து போகி விடுவோம். வார்த்தைகளிலே, புகழ் வார்த்தைகளிலே ஏமாந்து விடுவோம். நாளை மறுமை நாளிலே ஒரு ஷஹீதை அழைக்கப்படும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அந்த ஷஹீதுக்கு எல்லாம் ஞாபகப்படுத்தப்படும். அவருக்கு கொடுக்கப்பட்ட உடல் திடகார்த்தம், யுத்தத்திலே அவர் வீரமாக போரிட்டது எல்லாம் ஞாபகப்படுத்தப்படும், ஏற்றுக்கொள்வார். அந்த மனிதர் அல்லாஹ்விடத்திலே சொல்வாராம், யா அல்லாஹ், உனக்காக வேண்டி போர் செய்தேன், உனக்காக வேண்டி ஜிஹாதிலே கலந்து கொண்டேன், உனக்காக வேண்டி ஷஹீதாக்கப்பட்டேன். அல்லாஹ் சொல்லுவானாம், செய்ததெல்லாம் உண்மைதான், ஆனால் நீ எனக்காக வேண்டி செய்யவில்லை, இவரையும் நரகத்திற்கு அழைத்து செல்லுங்கள். ஷஹாதத் எவ்வளவு பெரிய அமல் அது. உயிரை தியாகம் செய்வது அல்லாஹுக்காக வேண்டி. உயிரையே கொடுத்து விட்டார், வாழ்க்கையை அர்ப்பணித்து விட்டார் அல்லாஹுக்காக வேண்டி. ஆனால் செய்தது அல்லாஹுக்காக வேண்டி அல்ல.
எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் நல்ல காரியம் என்கிற பொழுது அதிலே அல்லாஹுக்காக வேண்டி என்ற எண்ணம் ரொம்ப அவசியம். அது இல்லை என்று சொன்னால் நீங்கள் கோடிகளை செலவு செய்தாலும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அது நரகத்துக்கு போகக்கூடிய அமலாக மாறிவிடும். இரவெல்லாம் நீங்கள் தொழுதாலும் கூட அதிலே அல்லாஹ் என்ற சிந்தனை இல்லை என்று சொன்னால், யாராவது வருவார், நேற்று இரவு ரொம்ப நேரமாக தொழுது கொண்டிருந்தீர்களே, ரொம்ப தூரம் துஆ செய்து கொண்டிருந்தீர்களே, பெரிய இறைநேசருடைய நிலைக்கு நம்மை கொண்டு போவார்கள். வார்த்தையிலே விளங்கிக் கொள்ளுங்கள், பாராட்டுதலுக்கு நாம் மயங்கிவிடக்கூடாது, விமர்சனங்களை கண்டு பயப்படவும் கூடாது. இஹ்லாஸுடைய அடையாளம் இதுதான். நம்மை நாமே பரிசோதித்துக் கொள்ளலாம், நம்ம இடத்துல இஹ்லாஸ் இருக்கிறதா இல்லையா என்பதை. பாராட்டும் பொழுது அமல் செய்ய வேண்டும் என்ற ஆசை அதிகமாக வந்தால் அங்கு இஹ்லாஸ் கிடையாது. ஒரு மனிதர் ஒரு காரியத்தை செய்கிறோம், குறை சொல்கிறான், மன சோர்வு அடைகிறோம், அங்கு அல்லாஹ் என்ற சிந்தனை கிடையாது. என்ன இப்படி செய்தீர்கள் என்பதாக விமர்சனம் செய்தால் அந்த விமர்சனத்திற்கு பயந்து கொண்டு அதை செய்யாமல் விட்டுவிடுவோம் என்று சொன்னால், அல்லது பரிகாசம் செய்கிறார்கள் என்பதற்காக வேண்டி விட்டுவிடுவோம் என்று சொன்னால், அங்கே அல்லாஹ் என்ற சிந்தனை கிடையாது, மக்கள் என்ற சிந்தனை தான் மேலோங்கி இருக்கிறது என்பதை விளங்க வேண்டும். இது போன்ற புனித இரவுகளிலே அமல்கள் செய்தாலும் கூட அந்த அமல்களை யாருக்காக வேண்டி செய்கிறோம் என்பதை வாழ்நாள் முழுவதும் கவனிக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதையும் சொல்லி காண்பித்தார்கள். சில நேரங்களிலே சில நல்ல அடியார்கள் அமலே செய்திருக்க மாட்டார்கள், அமல்களுடைய பட்டியலிலே பார்த்தால் அமல்களாக நிறைந்திருக்கும். நல்ல அமல்களை செய்திருக்கவே மாட்டார். நல்ல அமல்களை செய்தால் என்ன கூலி உண்டோ அந்த கூலி அவருக்கு கிடைத்திருக்கும். என்ன காரணம் தெரியுமா? சில வேறு இடத்திலே பணமே இருக்காது, காசு இருக்காது, செல்வம் இருக்காது. அவருக்கு ஆசை அல்லாஹுக்காக வேண்டி ஒரு மஸ்ஜித் கட்ட வேண்டும் என்பதாக, மதரசாவுடைய மாணவர்களுக்காக வேண்டி செலவு செய்ய வேண்டும் என்பதாக ஆசை. ஆனால் கையிலே காசு கிடையாது, பணம் கிடையாது. அல்லாஹுக்காக வேண்டி ஆசைப்படுகிறார், ஒரு நல்ல பள்ளிவாசலை கட்ட வேண்டும், மதரசாக்களுக்கு உதவி செய்ய வேண்டும், ஏழையிலே கஷ்டப்படக்கூடிய குடும்பங்களுக்கு கண்ணியமாக யாருக்கும் தெரியாமல் உதவி செய்ய வேண்டும். 4 பேர் பார்க்கும் பொழுது உதவி செய்தால் இஹ்லாஸ் இருக்காது. அந்த யாருக்கு செய்கிறோமோ அவருடைய கண்ணியம் பாதிக்கப்படும்.
பொது இடங்களிலே வசூலிப்பவர்களுக்கு தர்மம் செய்வது என்பது வேறு, கண்ணியமான முறையிலே கஷ்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே அவர்களுக்கு உதவி செய்வது என்பது வேறு. எல்லோருக்கும் ஒன்று போல தர்மம் செய்யக்கூடாது, 4 பேர்த்துக்கு தெரிகிற மாதிரி தர்மம் செய்யக்கூடாது. அந்த குடும்பத்துடைய கண்ணியத்தை பாதுகாக்க வேண்டும். ஒரு மனிதர் நினைக்கிறார், எனக்கு அல்லாஹ் பணம் கொடுத்திருந்தால் இந்த குடும்பத்தார் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார், அவருக்கு நான் செலவு செய்திருப்பேன், இந்த நல்ல காரியத்தை செய்திருப்பேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சஹாபா பெருமக்களை பார்த்து, ஜிஹாதிலே போய் கொண்டிருக்கும் பொழுது யுத்தத்திலே சஹாபாக்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். மேடு பள்ளமான சில இடங்கள் வருகிறது. சம தரையிலே நடப்பது என்பது லேசானது, மேடு பள்ளங்கள் உள்ள இடங்களிலே நடப்பது சிரமமானது. முட்கள் நிறைந்த பகுதிகளிலே நடப்பது சிரமமானது, சுத்தமான ஒன்றுமில்லாத பாதையிலே நடப்பது லேசானது. ஜிஹாதுக்காக வேண்டி போய் கொண்டிருக்கும் பொழுது பல கஷ்டங்களோடு சஹாபாக்கள் நடந்து கொண்டிருப்பார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மதீனாவிலே ஜிஹாதுக்கு வராமல் சில நபர்கள் இருக்கிறார்கள். நாம் ஜிஹாதுக்காக வேண்டி போய் கொண்டிருக்கிறோம். பாதையிலே நடக்கும் பொழுது பல கஷ்டங்களை நாம் சகிக்கிறோம், சந்திக்கிறோம். இந்த ஒவ்வொரு கஷ்டத்திற்கும் அல்லாஹ்விடத்திலே கூலி உண்டு. ஆனால் நம்மோடு வராமல் மதீனாவில் தான் இருக்கிறார்கள், ஜிஹாதுக்காக வேண்டி வரவில்லை. அவர்களும் இந்த கூலியிலே பங்கெடுக்கிறார்கள். கலந்து கொண்ட நமக்கு என்ன கூலி கிடைக்குமோ கலந்து கொள்ளாத அவர்களுக்கும் அந்த கூலி உண்டு என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். ஆனால் அவர்கள் ஜிஹாதுக்கு வராததற்கு என்ன காரணம்? அவர்களுடைய உடல் பலகீனம், ஜிஹாதுக்காக வேண்டி வர முடியவில்லை. நோய் அவர்களால் வர முடியவில்லை. உள்ள தூய்மை இருக்கிறது, எனக்கு அல்லாஹ் இந்த நோய் இல்லாமல் இருந்திருந்தால் நானும் ஜிஹாதிலே கலந்திருப்பேன். அல்லாஹ் எனக்கு உடல் வலிமையை கொடுத்திருந்தால் தூய்மையான உள்ளத்தோடு நினைத்து பார்க்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வஹும் மஅனா ஃபீஹி, அவர்களும் நம்மோடு நன்மைகளிலே கூட்டாக இருக்கிறார்கள். காசு இல்லை என்று சொன்னாலும் கூட நல்லதை அல்லாஹுக்காக வேண்டி செய்ய வேண்டும் என்ற ஆசை இருந்தால் ஒரு மனிதர் மன தூய்மையோடு 1,00,000 ரூபாயை தர்மம் செய்தால் என்ன நன்மை கிடைக்குமோ, பணம் இல்லாமல் ஒருத்தர் நினைத்து பார்க்கிறார், நானும் 1,00,000 தர்மம் செய்வேனே என்பதாக ஆசைப்படுகிறார். அவருக்கு 1,00,000 தர்மம் செய்ததை எழுதப்படும் ஆமால் நாமாவிலே. ஒரு மனிதரால் நோன்பு வைக்க முடியவில்லை, உண்மையிலேயே நோன்பு வைக்க முடியவில்லை, ஆனால் அழுகிறார், தேம்பி தேம்பி அழுகிறார்.
என்னுடைய உடல் நலக்குறைவு, நோன்பு வைக்க முடியவில்லை. அல்லாஹ் அந்த இஹ்லாஸை கவனித்து நோன்பு வைத்ததாகவே அமல்களை அல்லாஹ் எழுதச் சொல்லுவார். சில நேரங்களிலே அல்லாஹுக்காக வேண்டி என்ற சிந்தனை இல்லாத பொழுது அல்லாஹ் அமல்கள் செய்தாலும் அந்த அமல்களை பாவமாக ஆக்கப்பட்டு அது நரகத்திற்கு போவதற்கு காரணமாக ஆகிவிடும். அதே நேரத்திலே சில நேரங்களில் அமல்கள் செய்ய முடியவில்லை, உண்மையிலேயே ஆசை இருக்கிறது, அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்த வேண்டும், படைத்த ரப்பை திருப்திப்படுத்த வேண்டும் என்ற சிந்தனையிலே யோசிக்கிறார். ஆனால் செய்ய முடியவில்லை, சக்தி இல்லை. இவருக்கு செய்ததாக அல்லாஹு தஆலா அமல்களை எழுத சொல்வான். இதுதான் இஹ்லாஸ். வாழ்நாளிலே செய்ய வேண்டியது, கவனிக்க வேண்டிய விஷயம் இதுதான் பெருமக்களே. உலமாக்கள் சொல்வார்கள், கடைசியாக வரக்கூடியது இஹ்லாஸ். ஒரு மனிதனுடைய வாழ்நாளிலிருந்து வேகமாக வெளியாகக்கூடியதும் இஹ்லாஸ் தான். ஒரு மனிதர் உழைத்து கொண்டே இருப்பார் அல்லாஹ் அல்லாஹ் என்பதாக, ஆனால் இஹ்லாஸ் கடைசியாக வரும். ஏதாவது ஒரு மனிதர் வந்து சொல்வார், பாராட்டுவார், முதல் தடவையாக வெளியேறுவது அது இஹ்லாஸாகத்தான் இருக்கும். அல்லாஹுக்காக வேண்டி என்ற சிந்தனை இல்லை என்று சொன்னால் நம்முடைய அமல்கள் வீணாகும். உலகத்திலே பாராட்டுபவர்கள் நிறைய நபர்கள் இருப்பார்கள், விமர்சிப்பவர்களும் நிறைய நபர்கள் இருப்பார்கள். அல்லாஹுக்காக வேண்டி செய்யக்கூடியவர்கள் பாராட்டையும் பொருட்படுத்த மாட்டார்கள், விமர்சனத்தையும் பொருட்படுத்த மாட்டார்கள். சொல்ல வேண்டியதை சொல்லிக் கொண்டிருப்போம், விமர்சனம் செய்பவர்கள் செய்தாலும் சரி, யாருக்கும் பயப்பட மாட்டோம். சொல்ல வேண்டிய சத்தியமான செய்திகளை சொல்லிக் கொண்டு தான் இருப்போம். அல்லாஹ் நிச்சயமாக மக்களிடத்திலே மாற்றங்களை கொண்டு வருவான். நம்முடைய பேச்சுகள் இஹ்லாஸாக இருக்கும் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ்விடத்திலே மக்களிடத்திலே மாற்றங்கள் வரும். அல்லாஹ் வாழும் காலம் வரைக்கும் சிறிய அமலாக இருந்தாலும் அதை அல்லாஹுக்காக வேண்டி செய்து அல்லாஹுடைய பொருத்தத்தை அடைந்து நல்ல முறையிலே மௌத்தாகக்கூடிய நல்ல பாக்கியத்தை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்ம அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி.